உங்கள்கிட்ட தனியா ஒரு விஷயம் பேசணுமா டேய் தனியா பேசணும்னு சொல்கிறேன் அப்புறம் ஏன் நிற்கிறீங்க போங்கடி நல்ல ரெண்டையும் மூன்றையுமா ஏமா ஊருக்குள்ள ஒரு நாலஞ்சு நாள் அரசல் பரசலாக கேள்விப்பட்டேன் சபலத்தை மனசுல மட்டும் வச்சுக்குங்க ஒரு பயிலையும் போட்டி அலையாதீங்கடி ஊரை கெடுத்துறாத போடி இவளுகளும் வண்டிகளும் இதனால நம்ம ஊர் ஜனங்களுக்கு தண்டூரா போட்டு தெரிவிச்சுக்கிறது என்னன்னா நம்ம ஊர் தர்மகர்த்தா பொண்ணு

குடுங்க முதல் அரை அப்புறம் தான் பணம் இந்த கண்ணத்தில் இன்னொரு பத்து ரூபா கொடுங்க ஒரு ஆளுக்கு ஒரு அரை தான் நெக்ஸ்ட் ஓ நீ யாரா இருந்தாலும் நம்ம ரூல்ஸ் மாத்திக்க முடியாது போய் லைன்ல நிக்க இல்ல

ஆமா ராமாயி கணக்கு முடிஞ்சு போச்சு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து வா பதினாலு பேருக்கு செட்டில் பண்ணியாச்சு ஏமா அழுத நீங்கள் தொட்டு மூணு மாதம் முழுகாமல் இருக்க உனக்கு தான் புடவை வாங்கி கொடுத்தேன் கணக்கு செட்டில் நீங்கள் வாங்கி கொடுத்து சேலை ஒரு தடவை தான் கட்டி பார்த்தேன் நீங்கள் கட்டாமலே பல தடவை பார்த்துட்டீங்க அதில் வந்த உன் பேர் என்ன பூங்கோதை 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 தை மாசம் ரெண்டாம் தேதி நான் ஒன்னா தொட்டேன் இல்ல அப்பா மூணு மாசம் பதினோரு நாளு இதாவது ஆஹ் இந்தா இத பெடாயில் போட்டு கலந்து குடி சரியா போயிடும் இந்த பணத்தை வச்சுக்க சோகம் மாரு சே ஓ வெள்ளிக்கிழமை ஆனா பணம் செட்டில் பண்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுதுப்பா ஏய் சிவத்தையா ஐயா எங்க இங்க இருக்கா ஐயாடா உன் பொண்ணு மஞ்சள் ஒன்னு இருந்ததே அத கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க அது கல்யாணம் ஆயிடுச்சா அது ஒன்பது வயசுல ஆளுது

இந்த குச்சியால உங்க கை மேல மூணு அடி அப்புறம் தான் நீங்க சாப்பிடணும் இவ்வளவு ஆமா ஏய் கையை மடக்கிட்டுமா வேண்டாமா சரோஜா வருவா ஒன்னா சேர்ந்து சாப்பிடலாம் என்ன பாவம் பசியோட வருவா சரோஜா நீ எனக்காக ஆசையா கொண்டு வந்த மீன் கொழம்பு வீணா போயிடுமோன்னு பயமா இருக்கு நான் பட்டினி கிடக்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்கு நீ பட்டினி இருக்கறதுல அர்த்தமே இல்லம்மா என்ன நீ இங்க உட்காந்து இருக்க மத்தியான சாப்பாட்டுக்கு நீ வீட்டுக்கு வரல நானும் சாப்பிடல அப்பாவும் சாப்பிடல அவர் ஒரு பக்கம் தேடிட்டு இருக்காரு நான் ஒரு பக்கம் தேடிட்டு இருக்கேன் வேலைக்கார ஒரு பக்கம் தேடிட்டு இருக்கா இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் அதெல்லாம் கேரியர் சரோஜா ஆசையா கொண்டு வந்து கொடுத்தது இந்த சரோஜா புராணமே உனக்கு சரியா இருக்கு அம்மா எத்தனை மணிக்கு இங்க வந்து உட்கார்ந்த காலையில தமிழ் பாட்டு முடிஞ்சோன்ன வந்து உட்காந்து பாட்டு மணிக்கா ஆஹ் ஒன்பது அம்பத்தஞ்சு சரச்சா வந்தாடா என்ன சொன்ன கேரியர் வந்து வச்சு என்ன இங்க உட்கார சொல்லிட்டு கீழே இருந்து ஒரு குச்சியை எடுத்து உன் கையில மூணு வாட்டி அடிப்பேன் அடிச்ச பிறகு தான் சாப்பிடணும்னு சொல்லிச்சேன் ரெண்டு வாட்டி தான் அடிச்சுது மூணாவது வாட்டி வந்து அடிக்கிறேன்னு சொல்லிருக்கு நீ என்ன இந்த மாதிரி பண்ற இதுக்காக இப்படி பட்னி இருக்க சரி சரச்சா கொண்டாந்தாதான் இருக்கட்டும் நீ முதல்ல சாப்பிடு நீட்டும் இப்படி வெறும் கரரிய சரோஜா ஆசையா கொடுத்தது அந்த பொண்ணுக்கு மேல பிரிய இருந்துச்சுன்னா மீன் குழம்பு எதுக்காக வெறும் கரையை குடுத்துட்டு போனோம் ஆ சும்மா விளையாட்டுக்கு பண்ணிருக்கோம் அதுக்கு மேல ரொம்ப பெரிய ஜாஸ்தி நீ இந்த மாதிரி வெகுளியா இருந்தே வச்சுக்க அந்த சரோஜா விஷயத்துல நீ ஏமாந்துருவ நீ மட்டும் கட்டன் ரைட்டா போய் அந்த பொண்ணு கிட்ட உனக்கு மேல பிரிய இருக்கா இல்லையானு கேட்டு சரோஜா என்ன நீ சும்மா நாச்சுக்கு தானே நேத்து அப்படி செஞ்ச நீ நெசமாவே திரும்பி வருவ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலான்னு உனக்காக அரச மரத்தடியில ஆறு மணி நேரமா இல்ல இல்ல ஆறு மணி நேரமா காத்துக்கிட்டு இருந்தேன்

குருபுல் தாராவை போட்டு இந்த இழ இழுக்கற பேசாம வீண வாசிக்கப்படாது ரொம்ப சாயாத தலை குப்புற வாத்தியத்தோட விளாண்டி கண்டாட்டி போங்கப்பா அம்மாடி அவன் வாசிக்கறத நிறுத்த சொல்லுமா அவன் கள்ள படாம எங்கேயோ பரன் மேல தூக்கி போட்டிருந்தேன் வேலை காரை எடுத்து குடுத்துட்டான் கண்ண பட்டா போதும் கையில எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சிடுறான் அம்மாடி ஒரு சால்ஜாப்பா அவன்கிட்ட பேசி கையில இருக்கிறத புடுங்கி கணத்துக்குள்ள போட்டுடு இம்சை இருக்காது உங்க இம்சை தாங்க முடியல போங்கப்பா இந்த மாதிரி எல்லாம் பண்ற சரோஜா சொல்லிட்டாமா என்ன சொன்னா அவ மாவனதான் கட்டிக்கு வாழா என் மேல பிரியமே இல்லையா அவ அப்படியா சொன்னா இதே சரோஜாவுக்கும் உனக்கும் கல்யாணம் நடக்கும் நிஜமாவா சத்தியமா இந்த கல்யாணத்தை நான் நடத்தி கட்டுறேனா எப்படி